நமஸ்காரம். தூக்கம் யாருக்கும் அது வேண்டும். படுத்தவுடன் தூங்க முடிந்தவர்கள் பாக்கியம் செய்தவர்கள். நல்ல தூக்கம் வருபவர்களுக்கு அதன் பெருமை புரியாது. அது வராமல் தவிப்பவர்களிடத்தில் பேசினால்தான் அது நமக்கு கிடைத்திருக்கிற பெரிய அருள் என்றே தெரியும். யாருமே சொல்லுவார்கள், எங்கு படுத்தாலும் தூக்கம் வருமா, அல்லது பிரிஃபரன்சஸ் அதிகமா, என் கட்டிலில் படுக்க வேண்டும், என் பாயில் தூங்க வேண்டும், என் ரூமில் படுத்தால் தான் தூக்கம் வரும், இதெல்லாம் உண்டா? அல்லது எங்கு படுத்தாலும் நான் தூங்குவேன், படுத்தவுடன் ரொம்ப நேரமாகிறதா, அல்லது உடனே தூங்கி விடுகிறோமா, அடிக்கடி எழுந்திருப்போமா, அல்லது படுத்தால் காலையில் தான் எழுந்திருப்போமா, சின்ன சத்தம் கேட்டாலும் எழுந்திருக்கிறோமா, அல்லது தலையில் தண்ணீர் கொட்டினால் தான் எழுந்திருப்போமா? இப்படி எத்தனையோ கேள்விகள், பதில்கள். மொத்தத்தில் தூக்கம் அவசியம் தேவை. எவ்வளவு நேரம் தூங்குகிறோம் என்பதும் தேவை. என்ன குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் என்பதும் தேவை. ஆழ்ந்து தூங்குகிறேன் 3 மணி நேரம், அப்படி சொல்ல முடியாது. 8 மணி நேரம் தூங்குவேன், ரொம்ப டிஸ்டர்ப்டு ஸ்லீப், அதனாலேயும் பயனில்லை. தூக்கம் வராவிடில் மறுநாள் வேலை ஓடுவது ரொம்பவே கஷ்டம், யாருக்காக இருந்தாலும். ஒரு நாள் 2 நாள் மிஞ்சி போனால் தங்கலாமே, தள்ளலாமே தவிர எவ்வளவு நாள் தூங்காம இருக்க முடியும்? தூங்காமலே இருந்து ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்றால் கண்ணெல்லாம் சுழலும், சரிவர புத்தி வேலை செய்யாது. சரி, அப்படி தூக்கம் வராமல் இருப்பவர்கள் என்ன செய்யலாம்? என்ன சாப்பிடுகிறோம், எப்போது சாப்பிடுகிறோம்? கண்டிப்பா இரவு உணவு அது முடிந்து இவ்வளவு நேரம் கழித்து தான் தூங்க வேண்டும் எல்லாருமே சொல்லுகிறார்கள். அதை கடைபிடிக்க வேண்டும். அதோடு பலருக்கும் பழக்கம், எவ்வளவு நேரத்தில் காஃபி சாப்பிடுகிறார்கள். நான் காஃபி சாப்பிடுவதற்கு எதிரானவன், சாப்பிட சொல்லவே இல்லை. ஆனால் அது சாப்பிடுவர்களை பற்றி சொல்லுகிறேன்.
முடிந்தால் மத்தியானம் மாலை நேரத்தில் தவிர்த்தே விட்டால் தூக்கம் வருவதற்கு வாய்ப்பு அதிகம். அதை போல் எதுவுமே கொஞ்சம் ஸ்டிமுலண்ட், எது நம்மை தூண்டி விடுமோ அதெல்லாம் தவிர்ப்பது நலம். அதோடு படுக்கப் போகும் வரை மொபைல் பார்க்க வேண்டும். அப்பதான் சோசியல் மீடியாவெல்லாம் ஒரு முறை வலம் வந்து அதை பார்த்து விட்டு படுக்க போகிறோம். படுத்தால் தூக்கம் கூட வந்து விடலாம். ஆனால் நான் கண்டிப்பா அந்த குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் கேள்விக்குறி. ஒரு நாளை வெவ்வேறு காலமாக பிரிப்பார்கள். அதில் படுக்க போகும் முன் காலத்துக்கு யோக காலம்னு பெயர். யோகம் என்றாலே நம்முடைய புத்தியையும் மனத்தையும் வெளியே செலுத்தாமல் உள்நோக்கி திருப்புதல். இது யோகத்தின் முக்கியமான பயன். பராக்கு பார்க்காமல் பிரத்யக்கை பார்க்க வேண்டும்னு சொல்லுவார்கள். அப்படி இருக்கும்போது நாம் மொபைல் பார்த்து விட்டு தூங்க போனால் அப்ப அது வெளி விஷயங்களைத்தானே காட்டும், உள் விஷயத்தையா காட்டும்? நாம் மனத்தை உள்நோக்கி திருப்பி ஆத்ம பரமாத்ம சிந்தனத்தோடு தூங்க போனால்தான் அந்த குவாலிட்டி நன்றாக இருக்கும். வெளி விஷயங்களில் எவ்வளவோ குழப்பங்கள் இருக்கலாம், கவலைகள், துன்பம், அதை நினைத்து கொண்டே தூங்க போக முடியாது. ஆனால் ஏனோ தானோவென்று இரவில் மொபைல் பார்த்துவிட்டு தூங்காதீர்கள்னு சொல்லுகிறார்கள். அதற்கு ஒன்றும் காரணம் இல்லைன்னு நினைக்க வேண்டாம். அந்த காலம் யோக காலம். நாம் இரவு தூங்க போவதே பிரம்மத்தோட சேர்ந்து தான் இந்த ஆத்மா தூங்குவார். அவரோடு தான் இவர் இணைய வேண்டும். அதற்கு அவரை பத்தின சிந்தனை இருக்க வேண்டும். உலகத்தை பத்தினது இருந்தால் அப்ப நம்ம தூக்கம் உலகத்தோடு தான் இணையும். அது சக்தி கொடுக்காது, புத்துணர்ச்சியை கொடுக்காது. படுக்க போகும் முன் செய்வதற்கு சில ஆசனங்கள், யோக பயிற்சிகள், பிராணாயாமங்கள் இருக்கின்றன. அதை தெரிந்து கொண்டு செய்தால் கண்டிப்பா இன்னும் சீக்கிரமாக தூங்கலாம். அந்த குறை நன்றாகவே நீங்க முடியும். ஆனால் இந்த தூக்கத்தை மட்டும் சாதாரணமாக நினைத்து விட மாட்டோம், யாரும் செய்ய மாட்டோம். அதன் பெருமை எல்லாருக்கும் தெரியும். தேவையில்லாத நேரத்தில் தூங்கவும் கூடாது, தேவையான நேரத்தில் விழித்திருக்கவும் கூடாது. இப்போது தூங்க வேண்டுமானால் அந்த நேரம் தூக்கத்துக்குரிய நேரம், தேவையில்லாமல் விழித்திருக்க கூடாது. எப்ப விழிப்போடு இருக்க வேண்டுமோ அப்போது கண் சுழற்றுகிறது என்று வரவும் கூடாது.
ஆனால் உணவு பழக்கம், யோக பழக்கம், இந்த ரெண்டும் சரிவர இருக்குமானால் இதில் ஓரளவு இந்த தூக்க விஷயத்தில் பல ப்ராப்ளம்களை சரிப்படுத்த முடியும். அதற்கப்புறம் உடல் நோய் இருக்குமானால் அது வைத்தியரிடத்தில் கேட்க போகிறோம், அவர் சரிப்படுத்துவார். உடனே தூக்க மருந்து அப்படிங்கிறதுக்கு முடிவாகாது. அதற்கப்புறம் அதை நிறுத்துவதும் கடினமாக போய்விடும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.